எந்த ஒரு விஷயமே பிளான் பண்ணி பண்ணால் தான் அது வந்து கரெக்டாக நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் பிளான் போட்டோம் அப்படின்னா அது வந்து கடைசி வரலுமே நடக்கிறதில்ல. அதனால் சடனாக கிளம்பி வந்தாச்சு. ஒரு நாள் கிடைச்சாலும் எங்கேயாவது போயிட்டு வந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு சில டைம் நமக்கு தோணும் இல்லையா? அந்த மாதிரி டைமில் ஒத்தி போடாமல் டக்குன்னு சடனாக கிளம்பி வந்துடணும். அப்படி நாங்கள் கிளம்பி வந்த இடம் தான் பார்த்திங்கன்னா கேரளா. கேரளாங்கிறது எங்களுக்காக இருக்கட்டும் பாப்பாவங்களுக்காக இருக்கட்டும் கொஞ்சம் பிடிக்கும். ஏன்னா அங்கே கொஞ்ச நாள் இருந்தோம் அப்படிங்கிறனால அங்கே கிடைக்கிற சாப்பாடாக இருக்கட்டும், அங்கே இருக்கிற ஒரு சில விஷயங்கள்லாம் பிடிக்கும். அதனால டக்குன்னு கிளம்பி கேரளா வந்தாச்சு. பாலக்காடு வந்துட்டு மலம்புழா டேம் பார்த்துட்டு கேரளா பிரியாணி சாப்பிட்டு வீட்டுக்கு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பிளானு. ஆனால் டேம் வந்து எப்போ வேணாலும் பார்த்துக்கலாம், எங்களை பீச்சுக்கு கூப்பிட்டு போங்க அப்படின்னு சொல்லி சொன்னதுனால திருச்சூர்கிட்ட இருக்கிற ஒரு பீச்சுக்கு தான் வந்திருந்தோம். இங்கே வந்தது பார்த்திங்கன்னா ஒரு 5, 5:30 கிட்டேலாம் வந்துட்டோம். ஒரு 1-2 மணி நேரம் வாக்கில் இருந்துட்டு சன்செட்லாம் பார்த்துட்டு ஒரு 7, 7:30க்கு மேலே தான் கிளம்பி போனோம். இங்கே வந்து கூட்டமே பெருசாக இல்லை, பார்க்குறக்கு அவ்வளோ நல்லா இருந்துச்சு. அதோட கடலை வந்து நம்ம எத்தனை தடவை நம்ம பார்த்துருந்தாலுமே வந்து ஒரு ஒரு தடவையும் வந்து புதுசாக பார்க்குற மாதிரி தான் இருக்கும். அவ்வளோ ஆச்சரியமாகவும் அழகாகவும் இருக்கும். அந்த மாதிரி தான். அதுவும் பாப்பாவுக்கெல்லாம் சொல்லவே வேண்டாம். அவளுக்கு வந்து விவரம் தெரிஞ்சது வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக கூப்பிட்டு போகிறோம் அப்படிங்கிறனால அவளுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. திருச்சூரில் ஒரு நாள் ட்ரிப்பாக தான் வந்திருந்தோம். அந்த ஒரு நாளுக்குள்ளே எந்தெந்த மாதிரியான இடங்கள்லாம் நம்ம பார்க்க முடியுது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.